ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஹெல்த்தியான பிரக்கோலி சூப் தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் இந்த சூப் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இது செய்யறதுக்காக நான் ஒரு பாத்திரத்தில் ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி சூடுபடுத்தி வச்சுருக்கேன். இதில் வந்து கொஞ்சம் கல்லுப்பு போட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்ச ப்ரொக்கோலியை போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி இல்லாமல் வெடிகட்டி எடுத்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி சுடு தண்ணியில் உப்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த ப்ரொக்கோலியை போட்டு எடுக்கிறதுனால குட்டி குட்டி பூச்சி ஏதாச்சும் இருந்தால் கூட க்ளீன் ஆகிடும். இப்போ வந்து நான் தண்ணி இல்லாமல் வெடிகட்டி ஒரு தட்டில் மாற்றிட்டேன். அதுக்கப்புறம் இந்த பாத்திரத்தையே நான் க்ளீனாக கழுவிட்டு ஸ்டவ்வை பற்ற வச்சு நான் இந்த பாத்திரத்தை வச்சுட்டு கொஞ்சமாக நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு அஞ்சு பல்லு பூண்டை உரித்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு வெங்காயமும் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வந்து வெங்காயம் கண்ணாடி பதம் வந்ததும் நான் ஒரு கேரட் கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு நாலு பீன்ஸை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே நான் ஒரு பாதி தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இந்த சூப் வந்து வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கெலாம் ரொம்பவே நல்லது, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நான் உப்பு கொஞ்சம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். உப்பு சேர்க்குறதுனால சீக்கிரமாக வதங்கிடும். இது கூடவே நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு சோளம் வந்து உரித்து வச்சுருக்கேன். அப்புறம் பச்சை பட்டாணி கொஞ்சோண்டு இருந்துச்சு, அதையும் நான் போட்டுக்கிறேன். உங்கள்கிட்ட என்னென்ன காய்கறி இருக்கோ அதை எல்லாமே சேர்த்துக்கோங்க, நல்லது தான் உடம்புக்கு. இப்போ இது எல்லாத்தையும் வதக்கி விட்டுட்டு நம்மளுக்கு எந்த அளவுக்கு சூப்பு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா காய்கறிலாம் நல்லா வேகட்டும். இப்போ வந்து அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, காய்கறிலாம் வெந்துடுச்சு. கடைசியாக நம்ம இந்த ப்ரொக்கோலியை சேர்த்து நல்லா நம்ம கலந்து கொடுத்துக்கலாம். ஒரு கொதி வந்ததும் நான் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவை வந்து ஒரு ஸ்பூன் போட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி மிக் நல்லா கலந்து வச்சுருக்கேன், அதையும் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு ரெண்டு மூணு செகண்ட் இது நல்லா கொதித்ததும் மிளகுத்தூள் கொத்தமல்லி போட்டு ஒரு கலரு கலரு இறக்கணுன்னா சூப்பரான பிரக்கோலி சூப் ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் மட்டும் ஒன்று கொடுத்துருங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.